நாவிலிருந்து வெளிப்படுகிற கேடுகளில் ஒன்றுதான் புறம் பேசுவது என்பது. புறம் பேசுவது மிகப்பெரிய ஒரு பாவம். அது எல்லோரும் சிலர் மற்றவர்களை பற்றி குறை பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி பேசாதீர்கள் என்று சொன்னால் உள்ளதைத்தானே பேசுகிறோம் என்று சொல்லுவார்கள். உள்ளதைத்தானே பேசுகிறோம் என்று சொல்லுவார்கள். உள்ளதை பேசுவதுதான் புறம் என்பதை பலர் தெரிந்து வைத்திருப்பதில்லை. உள்ளதை பேசுவதுதான் புறம் பேசுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், புறம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் மிக்க அறிந்தவர்கள் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். புறம் என்று சொன்னால் உங்களுடைய சகோதரன் வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை நீங்கள் பேசுவது புறம் என்று பெருமானார்கள் பதில் சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் அவரை பற்றி பேசுவது அவரிடத்திலே இருந்தால் அதுவும் புறாமா புறமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரில் அந்த குணம் இருந்தால்தான் புறம், இல்லை என்றால் புறம் அல்லது அவதூறு, அதைவிட பெரிய குற்றம் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள்.